Hi students, welcome to our academy. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புது முயற்சியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ச நம்மளுடைய ஹிஸ்ட்ரியில் நம்ம நிறைய கல்வெட்டுகளும் நிறைய கட்டிடங்களும் நம்ம படிக்க வேண்டிய தேவை இருக்கும். இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு இமேஜாக பார்த்தா நமக்கு என்ன பண்ணலாம்னா ஈஸியாக அந்த ஒரு சில பொருட்களுடைய இது விஷயங்களை நமக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அது எப்போவுமே அது மனிதர்களுடைய இயல்பு. ஓகே, அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நீங்கள் படிக்கிற வயசில் இருக்கும்போது ஜஸ்ட் அதை கதை கதை கதையாக படிக்கிறதை விட நம்ம படிக்கிற விஷயத்தை அதோடைய இமேஜு அது எப்படி இருக்குது அதை நம்ம பார்த்து அதை படிக்கும்போது என்ன ஆகும்னா கூடுதலாக மெமரைஸ் ஆகும். அதனால தான் என்ன செய்யும், சின்ன வயசுல தான் எங்கேயாவது டூர் கூட்டு போகிறதா எதுக்காக அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய இடங்கள்ல அங்கங்கே ஒரு சில கோவில்கள், கல்வெட்டுகள், இந்த டூரிஸ்ட் பிளேஸ், இந்த இது விஷயங்கள் தான், மலைகள், இந்த களக்காடு சரணாலயம், இந்த சரணாலயங்கள், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம படித்த விஷயங்கள் தான் ஞாபகம் வரும். ஓகே, அதனால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் நம்ம நிறைய கல்வெட்டுகள் படிப்போம். ஓகேவா, நம்ம இப்போ இந்த வீடியோ எல்லா கல்வெட்டுகளையும் பார்க்க போகிறதுக்கு, எல்லா கல்வெட்டுகளையும், எல்லா கோவில்களையும், எல்லா சிற்பங்களையும் பார்க்க போகிறது கிடையாது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ட் டூ வீடியோவில் நம்ம இந்த விஷயத்தை அதுக்கடுத்து உங்களுடைய welcome எப்படி இருக்கோ அதை பார்த்துட்டு அதுக்கடுத்த பார்ட் வீடியோவை நம்ம இதே கல்வெட்டுகளோ உங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்கள் சொல்லலாம். ஓகேவா, இதே மாதிரி வேறு ஏதாவது நாங்கள் போடுங்க சார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து புக் அண்ட் ஆத்தர்ஸ், அந்த ஆத்தருடைய இமேஜ் வச்சு ஏதாவது போடுங்க சார். ஏதாவது உங்களுடைய அபிப்பிராயங்களை நீங்கள் தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். ஓகேங்களா, அதன் அடிப்படையில் நமக்கு நம்ம இன்றைக்கி ஒரு டென் செட் ஆஃப் ஓகே பத்து பாயிண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பத்து பாயிண்ட்ஸை வச்சு நம்ம இமேஜ் காமிச்சு அந்த இமேஜ் மூலமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படி பார்த்தீங்கன்னா அது குறித்த தகவல்கள். ஓகே, ஒவ்வொரு க ஒவ்வொரு கட்டிடங்களை பற்றியும் ஒரு ஐந்து அல்லது ஒரு மூன்று அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தான் எல்லாமே. ஓகே, இது எல்லாமே நீங்கள் படித்த விஷயங்களை நீங்கள் நினைவு கூறும் விதமாகவும் நீங்கள் படித்த விஷயங்களை நீங்கள் வந்து ஆழமாக இதை பார்த்து நீங்கள் வந்து மனதில் பதிவு வச்சுக்கணும். அதுக்கு தான் இது உங்களுக்கு உதவும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே தெரியக்கூடிய ரெண்டு இமேஜ். ஓகேங்களா, ஒரு இமேஜ் பார்த்துருப்பீங்க, இது வந்து ரித்திக் ரோஷன் படித்த ஒரு படம். ஓகேங்களா, இது ஆக்சுவலாக வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் வரக்கூடிய ஒரு பிளேஸோடைய இமேஜ் வந்து பிளேஸோடைய நேம் வச்சு ஒரு படமே வந்திருக்குது. ஓகே, கண்டுபிடிச்சிருப்பீங்க இந்த இமேஜ். ரெண்டாவது இமேஜ் பார்க்கும்போது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன அப்படி பார்த்தீங்கன்னா மொஹஞ்சாந்தாரோ. ஓகேங்களா, இப்போ மொஹஞ்சாந்தாரோ ஓகேவா, நம்ம வந்து சின்ன வயசு சின்ன வயசுல சினிமா பாட பாடல்களில் எந்திரன் படத்தில் நம்ம கேள்வியே போட்டிருக்கிறோம். என்ன அப்படின்னா கிளிமாஞ்சாரோ மொஹஞ்சாந்தாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரிகளை கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ கிளிமாஞ்சாரோ அப்படிங்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எகிப்து நாகரிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். ஓகேங்களா, அந்த நாகரிகம் கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு சரி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு பிளேஸ். அது வந்து எகிப்து நாட்டு நாகரிகத்துடைய பிளேஸ். அதே மாதிரி மொஹஞ்சாந்தாரோ அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம், இந்திய நாகரிகத்துடைய ஒரு குறிப்பிட்ட பிளேஸ். ஓகேங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மொஹஞ்சாந்தாரோ சொல்கிறோம். ஓகே, இதில் வேற என்ன சார் சிறப்பம்சம் இருக்குது? இதுதான் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் இரண்டாவதாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம். இதை விட சின்ன சிறப்பம்சம் இருக்குது அப்படின்னா மொஹஞ்சாந்தாரோ அப்படின்றது என்ன மீனிங் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இடிகாடுகளின் மேடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது சுடுகாடுகளின் மேடு அப்படின்னா இடிகாடுகளின் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் டெட் மவுண்ட் அப்படின்னா மவுண்ட் ஆஃப் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, இந்த ரெண்டு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து மொத்த ஐவிசியில் நிறைய சிட்டிஸ் பார்த்துருப்போம். ஓகே, சிந்து சமவெளி நாகரிகத்தில் நம்ம லோத்தல், மொகஞ்சாந்தரோ, ஹரப்பா, காரிபங்க நம்ம நிறைய சிட்டிஸ் பார்த்துருப்போம். அதில் which one is largest site அப்படின்னு கேட்டாங்கன்னா மொகஞ்சதாரோ தான் அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே மொகஞ்சதாரோ தான் மிகப்பெரிய நகரமாக கருதப்படுகிறது. எவ்வளோ சார் அவ்வளோ அளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு ஹெக்டேர் அளவு இருக்குதாகும். ஓகேங்களா? சரி சார், வேற என்ன சார் சிறப்பம்சம் மொகஞ்சதாரோ பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கண்டுபிடித்த, அதாவது அகழாராய்ச்சி செய்தவர் யாருன்னு கேட்பாங்க, ஆர் டி பானர்ஜி அப்படிங்கிறது தான் இது இதை இந்த நகரத்தை அகழ்வாராய்ச்சி செய்தவர், டிஸ்கவர்டு சொல்லுவாங்க, அகழ்வாராய்ச்சி செய்தவர். அடுத்து இந்த இந்த நகரம் வந்து எந்த நதிக்கரையோரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ் சிந்து நதிக்கரையோரம் இருக்குது. பாகிஸ்தான் மா பாகிஸ்தான் நாட்டில் லார்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது இந்த மொகஞ்சதாரோ. ஓகேங்களா? இதில் வேற என்ன சார் சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொகஞ்சதாரோ தான் நமக்கு வந்து டான்சிங் நடன மங்கையோடைய சிலை கிடைச்சிருக்குது. அப்புறம் கிரேட் பாத் பெருங்குளம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இங்கே தான் வந்து தோண்டி பார்த்துருக்குறாங்க. அது வந்து நிறைய சிறப்பம்சம். ஓகே, தாடி வச்ச ஒரு ப்ரீஸ்ட் கிங், இந்த மாதிரி நிறைய சிலைகளும் ஐவிசியை பற்றின நிறைய ஆதாரங்கள் இந்த பகுதியிலிருந்து நமக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. அப்போ இந்த பகுதியை தோண்டி பார்க்கும் பொழுது நமக்கு சிந்துவெளி நாகரிகத்தோடைய முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப பழமையானது. ஓகே, ஆக்சுவலாக அந்த மொகஞ்சதாரோங்கிற படம் ஓகே கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கிறத வந்து அந்த படத்தில் அது ஒரு ச கதை மாதிரி கொண்டு போவாங்க. ஓகே, ரித்திக் ரோஷனும் பூஜா ஹெக்டேவும் நடிச்சிருப்பாங்க. கதை மாதிரி கொண்டு போவாங்க. சின்னதாக ஃபுல் படம் பார்க்க டைம் இல்லைனா கூட அதோட ட்ரைலர் பாருங்க, ஓகே யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து அவங்க சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய முத்திரைகள்லாம் வந்து அதில் ஒரு ட்ரைலரில் காமிச்சிருப்பாங்க. நகரம் எப்படி இருக்குது காமிச்சிருப்பாங்க. அங்கேருந்த வாழ்ந்த மக்கள் எப்படி இருக்காங்க, பெண்கள் வந்து எந்த பொருட்களை அணிகலன்களாக வந்து பயன்படுத்துகிறாங்க கண்டுபிடிச்சு பார்த்துருப்பாங்க. ஓகே, அதை வந்து காமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் மொகஞ்சதாரோ குறித்த குறிப்பு. ஓகே, இப்போ அடுத்து நம்ம போகலாமா? இப்போ அடுத்த இமேஜ் என்ன இமேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஹரூலி அயன் பில்லர். இதுதான் அடுத்த இமேஜ், மெஹரூலி இரும்பு தூண் கல்வெட்டு. ஓகே, இது நம்ம படிச்சிருப்போம். எல்லாமே சப்ஜெக்ட் வைஸ் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். சிலபஸ் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த மெஹரூலி இரும்பு தூண் கல்வெட்டு யாரு கெட்டினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம படிச்சணும். ஓகே, யாரு கெட்டினார், இதுதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஆழ்ந்து படிக்கணும், நல்லா படிக்கணும், குறிப்பிட்டு படிக்கணும். ஓகே, என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தா டூ. ஓகே, மூணு மன்னர்கள் முக்கியம் குப்த வம்சத்தில். சந்திரகுப்தா ஒன், சமுத்திரகுப்தா, சந்திரகுப்தா டூ, மூணு பேரும் முக்கியமானவங்க, நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். அதில் சந்திரகுப்தா டூ இருக்கார்ல, இவர் தான் இந்த மெஹரூலி இரும்பு தூண் கல்வெட்டை வந்து கெட்டினது. ஓகேனா, இந்த தூண் கல்வெட்டை வந்து கெட்டினது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா சந்திரகுப்தா டூ. ஓகே, யாருக்காக கெட்டினது, இதுல யாருடைய சாதனைகள் எழுதி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா சந்திரகுப்தா ஒன். ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும், யாருடைய சாதனைகள் எழுதி வச்சிருக்கிறாங்க சந்திரகுப்தா ஒன். யார் யார் அந்த தூணை கெட்டினது சந்திரகுப்தா டூ. ஓகே, இது வந்து நம்ம மெஹரூலி இரும்பு தூண் கல்வெட்டை பற்றி ஒரு முக்கியமான குறிப்புகளாக இருக்குது. ஓகேங்களா, குப்தர் காலத்தில் எழுப்பப்பட்டது, நான்காவது நூற்றாண்டுகளில் எழு எழுப்பப்பட்டது. ஓகேங்களா, ஆக்சுவலாக இது மெஹரூலி இரும்பு தூண் என்ன சொல்கிறாங்கன்னா இன்ன வரைக்கும் அது வெயிலையும் காயுது மழையிலையும் இருக்குது, ஆனால் இன்ன வரைக்கும் அது துரு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த காலங்களில் அந்த உலோகம் மேக் பண்ணுறது நமக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்குது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, அடுத்து இதுதான் மெஹரூலி அயன் பில்லர். அடுத்து போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் தான் பார்த்தீங்கன்னா Allahabad iron sorry Allahabad pillar அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அலகாபாத் கல்தூண் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை பார்க்கும்போது தெரியும் இது அசோகருடைய கல்வெட்டு மாதிரி தான் சார் இருக்குது, இது எப்படி சார் நீங்கள் அலகாபாத் கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா எஸ். ஓகேங்க, ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகருடைய கல்வெட்டை தான். ஓகே, அசோகர் வந்து இவருக்கு முன்னாடி யார்? சமுத்திரகுப்தா மன்னருக்கு முன்னாடியே வாழ்ந்த ஒரு மன்னர் தான் அசோகர். ஓகே, அப்போ அசோகர் என்ன பண்ணுறாருன்னா, அசோகர் வச்ச கல்வெட்டை இவர் அந்த தூண், அவர் வெறும் தூண் மட்டும் தான் வச்சிருக்காரு. அந்த தூணில் இவருடைய சமுத்திரகுப்தாவுடைய சாதனைகளை விர விவரிக்கிறார். யாரு? ஒரு ஒரு கவிஞர். ஓகே, அதை யாரும் சொல்ல போகிறோம். ஓகே, அப்போ இந்த பில்லர், ஓகே, இந்த கல்தூண் கல்வெட்டு யாரை பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா சமுத்திரகுப்தாவை பற்றி கூறுகிறது. ஓகேங்களா, இது அசோகருடைய கல்தூண் தான். இது சமுத்திரகுப்தாவுடைய சாதனை கூறுகிறது. யார் சார் இதை எழுதுனாங்க, அந்த சாதனை யார் எழுதுனாங்க அப்படின்னு இதெல்லாம் நம்ம கொஸ்டின் தான். ஓகேங்களா, ஹரிசேனா அப்படின்னு ஒரு கவிஞர் தான். அவருடைய அவையில, சமுத்திரகுப்தாவுடைய அவையிலேயே இருந்த ஹரிசேனா அப்படிங்கிற ஒரு கவிஞர் எழுதியிருப்பார். முப்பத்தி மூணு வரிகளை கொண்ட இந்த லைன்ஸ், அந்த சாதனை முப்பத்தி மூணு வரிகளை எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சான்ஸ்கிரிட். ஓகேங்களா, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சான்ஸ்கிரிட் கான் சான்ஸ்கிரிட் மொழியில் இருக்கும், பிராமி ஸ்கிரிப்டில் இருக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா மெஹரூலி, அது பார்த்தீங்கன்னா நாகரி ஸ்கிரிப்டில் இருக்கும். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா, இந்த ஸ்கிரிப்ட் யார் எழுதுனது? ஹரிசேனா. முப்பத்தி மூணு லைனு சான்ஸ்கிரிட் மொழியில் இடம்பெற்றிருக்குது. யாரை பற்றி கூறுகிறது? சமுத்திரகுப்தாவை பற்றி கூறுகிறது. ஓகேங்களா, இதுதான் இந்த வந்து என்ன சொல்றது அலகாபாத் அயன் பில்லர். ஓகே, இதுக்கப்புறம் பின் நாட்களில் வந்து ஜஹாங்கீர் என்ன பண்ணியிருப்பாருன்னா இதை இடத்தை விட்டு இடம் மாற்றிருப்பார். ஓகேங்களா, இப்போதைக்கு இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பிரயக பிரசித்தி இப்படி கூட பேர் இருக்குது. இதுக்கு என்ன பேர் இருக்குது? பிரயக பிரசித்தி. சமஸ்கிருதத்தில் அந்த வார்த்தை ஹரிசேனா எழுதும்போது இதுக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னா பிரயக பிரசித்தி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. ஓகேங்களா, படம் பார்த்துக்கோங்க. அந்த படம் பார்க்கும்பொழுது நமக்கு அந்த கான்செப்டை படிக்கும்பொழுது இந்த இமேஜ் ஞாபகம் வரணும். ஓகேங்களா, அப்போ இந்த இமேஜ் வந்து நமக்கு மனசுல ஆழமாக போச்சு. ஓகே, நெக்ஸ்ட் போடாமா? நெக்ஸ்ட் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அந்த இமேஜே பார்த்துருப்பீங்க. இது ஒரு ஒரே ஒரே ஒரு கல்லில் செஞ்ச ஒரு கல்வெட்டு. அதனால தான் என்ன சொல்றாங்கன்னா பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு. இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் எதுவுமே கிடையாது. இது எந்த மன்னனை பற்றி சொல்கிறது, எந்த மன்னனால் கெட்டப்பட்டது, அதுதான் சிம்பிளான ஒரே ஒரு பாயிண்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா குப்த வம்சத்திலே பின் நாட்களில் வந்த குப்த மன்னராக இருக்கக்கூடிய ஸ்கந்த குப்தாவை பற்றி கூறுகிறது தான் இந்த பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு. ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது தான். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டுருக்காங்க. ஓகே, அப்போ இது வரைக்கும் என்ன தான் பார்த்துருக்கோம்? மொகஞ்சதாரோ பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய மெஹரூலி இரும்பு தூண் கல்வெட்டை பார்த்துருந்தோம். யார் கேட்டினா யாரோட சாதனை குறித்து பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு பார்த்துருந்தோம். இப்போ கடைசியாக பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு சிங்கிள் தான். ஓகேங்களா, ஸ்கந்த குப்தாவை பற்றி கூறுகிறது. ஓகேங்களா, முடிஞ்சதா? இப்போ அடுத்த கான்செப்ட் போகலாமா? அடுத்து ஓகே, இதுதான் பார்த்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு மசூதி. ஓகேங்களா, மசூதி அதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு மசூதி. இது என்ன சார் சிறப்பம்சம் இருக்குன்னா இதுதான் இந்தியாவிலேயே கட்டப்பட்ட முதல் மசூதி. ஓகே, பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகே, இந்தியாவிலேயே கட்டப்பட்ட முதல் மசூதி. அப்புறம் எத்தனை வருஷம் முன்னாடி கட்டியிருப்பாங்க? அப்போ எப்போ இந்தியாவுக்கு முஸ்லீம்கள் படையெடுத்து வந்தாங்களோ அப்போ தான் கட்டப்பட்டிருக்கும். ஓகே, அப்போ இது கட்டினது யார் அப்படின்னு கேட்கணும். ரொம்ப முக்கியமானது. குத்புதீன் ஐபக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் தான் ஆக்சுவலாக இந்தியாவில் முஸ்லீம் டைனசியை தோற்றுவித்து டெல்லி சுல்தான் அதில் அடிமை வம்சத்தை தோற்றுவித்தது தான் யார்? குத்புதீன் ஐபக். அவரால் கட்டப்பட்டது தான் இந்த குவாத் உல் இஸ்லாம். பேர் முக்கியம். ஓகே, மசூதி பேர் பார்த்து இமேஜ் பார்த்துக்கோங்க, குவாத் உல் இஸ்லாம். ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இந்தியாவிலே கட்டப்பட்ட முதல் மசூதி. இது ஒரு பாயிண்ட். யார் கேட்டீங்கன்னா குத்புதீன் ஐபக் கட்டினார். இது இப்போதைக்கு எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. ஓகே, குத்புதீன் ஐபக் அப்போ எந்த காலங்களில் கட்டியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய ஆட்சி காலமே அஞ்சு வருஷம் தான், ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து வரைக்கும். ஓகே, இந்த காலகட்டங்கள் கட்டியிருக்கு. கரெக்டான இயர் மென்ஷன் பண்ணல, மேபி இந்த ஆயிரத்தி இரநூத்தி ஏழு எட்டுகளில் இந்த வருடங்களில் இந்த கட்டிடம் வந்து கட்டியிருக்காரு. ஓகே, இப்போ பேர் முக்கியம், குவாத் உல் இஸ்லாம். ஓகே, இதுதான் வந்து ஆக்சுவலாக மைட் ஆஃப் இஸ்லாம் கூட சொல்லுவாங்க இந்த மசூதியை வந்து. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் மசூதி எதாவா, அதனால மைட் ஆஃப் இஸ்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் குவாத் உல் இஸ்லாம். ஓகே, அடுத்த அடுத்த இமேஜ் போலாமா? ரைட், இந்த இமேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சில கல்வெட்டுகள் ஒரு சில கட்டிடங்கள் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான கட்டிடங்களாக இருக்குது. அந்த அடிப்படையில் இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தூண். ஓகேங்களா, அதில் வந்து கல்லால் ஆடப்பட்ட தூண் தான் ரொம்ப முக்கியமானது. ஓகேவா, ரைட். இது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கல்வெட்டுகளாக இருந்தாலும் சரி, அதோடைய பாறையாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் நபர், ஓகே, ஒரே ஒரு நபர் தான் ஆக்சுவலாக வந்து கட்டியிருப்பாங்க. ஓகே, ஒரே ஒரு நபர் தான் ஆக்சுவலாக கட்டியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு மட்டும் ஒரு மூணு மன்னர்களுடைய பெயரை வந்து நம்ம படிக்கிறோம். ஓகே, மொத்தம் மூணு பேருடைய பெயர்களை வந்து படிக்கிறோம். யார் எதாவது அப்படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த தூண். ஓகே, இந்த தூணுக்கு பேர் என்னன்னா குதுமினார். இந்த தூணுக்கு பேர் குதுமினார். இதை கெட்ட ஆரம்பிச்சது ஒருத்தர், கெட்டி முடிச்சது ஒருத்தர், இது இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மாடியும் அந்த தூணை ஒரு சில பழுது பார்த்தது இன்னொருத்தர். ஓகே, இப்போ மூணு பேர் படிக்கணும். ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், இதோடைய பெயர் குதுமினார். இதை கெட்ட ஆரம்பித்தது யாரு அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, குத்புதீன் ஐபக். யாரு ஞாபகம் இருக்கா? குத்புதீன் ஐபக். இதுக்கு முன்னாடி ஒரு மசூதி காமிச்சேனே, அந்த மசூதி கட்டினது தான் இவரும். ஓகேங்களா, அந்த மசூதி கட்டினது தான் இவர். அதே அவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கெட்ட ஆரம்பிக்கிறார். ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இதை கெட்ட ஆரம்பித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா குதுப் மினாரை கெட்ட ஆரம்பித்தவர் குத்புதீன் ஐபக். ஓகே, அப்போ கெட்டி முடிச்சது யார் சார்? ஏன் சார் கெட்ட ஆரம்பிச்சு? அவர் தான் சொன்னேன், வெறும் ஐந்து வருடங்கள் தான் ரோல் பண்ணார், நல்லா தான் ரோல் பண்ணியிருப்பாரு. ஆனால் அவருடைய அன்பார்ச்சுனேட் அவர் ஒரு கேம் விளையாடும் போது என்ன பண்ணியிருப்பாருன்னா இறந்து போயிருப்பார். அதனால இவருடைய மருமகன், ஓகே, அதுக்கப்புறம் பின் நாட்களில் இவர் மருமகன் தான் ஆட்சி புரிவார். அவர் தான் யார் பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். அவர் தான் கெட்டி முடிக்கிறார். ஓகேவா, கெட்டி முடிக்கிறார். அதுக்கப்புறம் பின் நாட்களில் இவங்க தான் அடிமையாக சேர்ந்தவங்க. பின் நாட்களில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபெரோஷா துக்ளக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் வராரு. அவர் என்ன பண்றாருன்னா அந்த கட்டிடம் வந்து அங்கங்கே ஓட்ட ஓடசா இருக்கும், அதெல்லாம் ரிப்பேர் பண்ணிட்டு கூடுதலாக ஒரு தளம் அமைக்கிறார். அப்படின்னா இது ஒரு சர்டன் ஹைட் இருக்கும், இதோட ஹைட் நான் என்னன்னு சொல்றேன், இந்த ஹைட்டை எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றார். ஓகேங்களா, இதுதான் ஆக்சுவலாக இவர் பண்ணது. ஓகே, ரைட். இப்போ மூணு பேர் படிச்சுட்டோம். என்ன பேர்னா குத்புதீன் ஐபக், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்துமிஷ், அடுத்து ஃபெரோஷா துக்ளக், மூணு பேர் படிச்சிட்டோம். ஹைட்டு பார்க்கலாமா? ஓகே, அப்போ கெட்டி முடிக்கும் போது இதோட ஹைட் என்ன சார் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு அடி இருந்தது. கெட்டி முடிக்கும் போது இதோடைய ஹைட்டு கேட்பாங்க, இரநூத்தி முப்பத்தி எட்டு அடி, எழுபத்தி ரெண்டு மீட்டர். நான் ரெண்டுலையும் சொல்லிட்டேன், மீட்டர்லையும் சொல்லிட்டேன், அடிலையும் சொல்லிட்டேன். ஓகே, எழுபத்தி ரெண்டு மீட்டர், இரநூத்தி முப்பத்தி எட்டு அடி. அப்புறம் வந்து என்ன பண்ணாரு, ஃபெரோஷா துக்ளக் நான் கூடுதலாக ஒரு தளம் அமைத்தார் சொன்னா அப்போ என்ன ஆகும், ஹைட்டு கூடும். அதன் அடிப்படையில் எழுபத்தி நாலு மீட்டர் ஆயிடுச்சு, இரநூத்தி நாற்பத்தி மூணு அடியாக மாறிடுச்சு. ஓகே, எழுபத்தி நாலு மீட்டராக மாறிடுச்சு, இரநூத்தி நாற்பத்தி மூணு அடியாக இதோடைய உயரம் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஓகே, உயரமும் முக்கியம், கெட்டியவர்களுக்கு கூடுதலாக ஒரு ஒரு தளம் அமைத்தவர் யாரு கெட்ட ஆரம்பிச்சது முக்கியம். ஓகே, இது யாருடைய நினைவாக குத்புதீன் ஐபக் கெட்ட ஆரம்பிச்சார்? இது ஒரு கொஸ்டின் தான். ஒரு சூஃபி துறவி, ஓகே, பக்தியர் காக்கின்னு சொல்லிட்டு ஒரு சூஃபி துறவி. ஓகே, அந்த துறவியுடைய நினைவாக தான் என்ன பண்ணார்னா இவர் கெட்டவே ஆரம்பிக்கிறார். ஓகேவா? இதுதான் ஆக்சுவலாக இந்த குதுப்மினார் பற்றி ரொம்ப முக்கியமானது. ஏகப்பட்ட தடவை கேட்டிருக்காங்க, TNPSC கேட்டிருக்காங்க, TNPSC கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டிடக்கலை. ஓகேவா? அடுத்த கட்டிடக்கலை போகலாமா? அடுத்து நம்ம பார்க்க போகிற கல்வெட்டு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் கல்வெட்டு. என்ன சார் இது நம்ம ஊர் பேர் மாதிரி இருக்குது? எஸ், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கல்வெட்டுகள், பார்த்த கட்டிடங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா தொடர்பானது, நார்த் இந்தியாவுடைய வரலாறு தொடர்பானது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஓகே தொடர்பான ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டு மட்டும் தான். ஓகேங்களா? என்ன அப்படின்னா உத்திரமேரூர் கல்வெட்டு. இது என்ன ஊர்? ஆக்சுவலாக இது ஒரு ஒரு ஊர் பேருடைய ஊர் தான். ஓகேங்களா? அந்த ஊரில் கண்டுபிடிக்கப்பட்டனால இது அந்த ஊருடைய கல்வெட்டு அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். ஓகேங்களா? எங்க இருக்குன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் இந்த உத்திரமேரூர். ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டில் ஆக்சுவலாக தமிழர்களுடைய நாகரிகமாக தமிழ் தமிழர்களுடைய நாகரிகத்தை பேசுகிறாங்க. தமிழ் நாகரிகத்தில் முக்கியமானது அந்த உள்ளாட்சி தேர்தல், அதாவது கிராமப்புறத்துடைய நிர்வாகத்தை பற்றி பேசுது. கிராமத்தில் குடவோலை முறை எப்படி இருந்தது, அங்கே எப்படி தேர்தலை வைப்பாங்க, எப்படி வந்து தேர்தல் அதாவது தேர்தல் வைக்கக்கூடியவர்களை நியமனம் பண்ணுவாங்க, அவங்களுடைய தகுதி நீக்கம் என்ன, இந்த மாதிரி டீட்டெயில்டாக கிராம நிர்வாகத்தை பற்றி கூறுகிறது இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு. ரொம்ப முக்கியமான கல்வெட்டு நம்மளுடைய தமிழ்நாடு ஹிஸ்டரி பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அப்போ இது ஆரம்பத்தில் தோராயமாக சொல்கிறாங்க ஏழுலேருந்து ஒன்பதாம் நூற்றாண்டுக்குள்ளே இருக்கலாம், அரௌண்ட் ஓகே செவன் செஞ்சுரியிலேருந்து நைன்த் செஞ்சுரிக்குள்ளே தோராயமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு சொல்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்தது ரொம்ப முக்கியமானது. ஓகே, அடுத்த கல்வெட்டு பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா ஜுனாகத் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாக சாக மன சாக வம்சத்தை சேர்ந்த ருத்ரமான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கல்வெட்டு வந்து கட்டியிருப்பாரு. அது பக்கத்தில் இன்னொரு கல்வெட்டு வந்து கட்டியிருப்பாரு. அதுதான் நமக்கு சப்ஜெக்ட் ரிலேட்டடாக அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இந்த ஜுனாகர் கல்வெட்டு ஆக்சுவலாக வந்து ஜுனாகர் அப்படிங்கிற பிளேஸ் வந்து குஜராத் மாநிலத்தில் இருக்குது. குப்த வம்சத்தோடு ரிலேட்டடான நமக்கு ஒரு ஸ்டடி. ஓகேங்களா? இந்த ஜுனாகத் கல்வெட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இந்த ஸ்கந்தகுப்தா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாவட்டத்தில் சுதர்சனா லேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி இருக்குது. என்னது? சுதர்சனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் ஒரு டேமும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த டேமையும் அந்த ஏரியும் புனரமைத்தவர் யார் அப்படின்னா இந்த மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த ஜுனாகர் கல்வெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ரொம்ப முக்கியம். ஓகே, ஜுனாகர் கல்வெட்டு. இந்த ஜுனாகர் கல்வெட்டில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க? இந்த ஏரி என்ன ஏரி, ஏரியுடைய பெயர் முக்கியம். என்ன ஏரி? சுதர்சனா லேக். ஓகே, சுதர்சனா ஏரி. இந்த ஏரியோடைய டேமையும் ஏரியும் ரினோவேட் ஓகே புனரமைத்தவர் யாரு அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மன்னர். அந்த மன்னர் வந்து இப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு இந்த கல்வெட்டுல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஜுனாகர் கல்வெட்டு. அடுத்த கல்வெட்டு நெக்ஸ்ட். இந்த கல்வெட்டு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐஹோல் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தென்னிந்திய வம்சங்கள், தென்னிந்திய பேரரசுகள் ரொம்ப முக்கியமானது. சாளுக்கிய பேரரசு, சாளுக்கிய அரசு ரொம்ப முக்கியமானது. அந்த சாளுக்கிய அரசுல புலிகேசி டூ, ஓகே, இரண்டாம் புலிகேசி மன்னரை பற்றி கூறுகிறது தான் இந்த ஐஹோல் கல்வெட்டு. ஓகே, அப்போ யாரை பற்றி கூறுகிறது?
இரண்டாம் புலிகேசி மன்னர் எந்த வம்சத்தை சேர்ந்த மன்னர்? சாளுக்கிய வம்சத்தை சேர்ந்தவர். இவர் வந்து ஹர்ஷவர்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னரை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. அவருடைய சாதனை, ஓகே, அவர் தோற்கடிச்சதுனால புலிகேசி டூ உடைய சாதனைகளை பற்றி பேசுறது தான் இந்த ஐஹோல் கல்வெட்டு. கர்நாடகா மாநிலத்தில் பாகல்கோட் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. கர்நாடகா மா கர்நாடகா மாநிலம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதை எழுதுறது யார்? எப்படி நம்ம வந்து இந்த தூ இந்த இது படிச்சோமா, அலகாபாத் பிரயாக பிரசித்தின்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டு படிச்சோமா, அந்த கல்வெட்டு எழுதுறது யாருன்னு நம்ம படிச்சிருந்தோம், ஞாபகம் நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்க. ஓகேவா? ஹரிசேனான்னு ஒரு ஒரு புலவரை வந்து படிச்சிருந்தோம். அதே மாதிரி இங்கே இந்த ஐஹோல் கல்வெட்டு எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவி கீர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ம ஒரு புலவர் தான் பார்த்தீங்கன்னா, அது ஒரு பொயட் தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டை புலிகேசி டூவை பற்றி கூறுகிறார். ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்து அடுத்து என்ன கல்வெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் கல்வெட்டு தான் ஹதிகும்பா கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இது ரொம்ப சிம்பிளானது. ஹதிகும்பா கல்வெட்டு இது வந்து உதயகிரி அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கல்வெட்டு ஹதிகும்பா. இது யாரை பற்றி கூறுகிறதுனா கலிங்க நாட்டு மன்னர் காரவேலனை பற்றி கூறுகிறது தான் இந்த ஹதிகும்பா கல்வெட்டு. நீங்கள் யூனிட் எயிட்டில் கூட படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? கலிங்கத்து மன்னன் காரவேலன் அவனை பற்றி கூறக்கூடிய மன்ன கல்வெட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹதிகும்பா கல்வெட்டு. ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டுகளுடைய அடிப்படையில் தமிழ்நாடு வரலாறு வந்து அந்த இடத்துல அந்த கல்வெட்டுகள் வந்து பேசியிருப்பாங்க. ஓகே, இங்கேருந்து அங்கே படையெடுத்து போனாங்க, அங்கே வந்து என்ன தமிழர்களுடைய நாகரிகம் என்ன, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து இந்த கல்வெட்டு குறிச்சிருப்பாங்க. ஓகே, ஹதிகும்பா கல்வெட்டு காரவேலன்கிற ஒரு மன்னனை பற்றி, கலிங்க நாட்டு மன்னனை பற்றி கூறுகிறது. ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு சில கல்வெட்டுகளை வந்து நம்ம இமேஜ் மூலமாக அது குறித்த முக்கியமான தகவல்களை வந்து நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? இப்போ அதில் ஞாபகம் வச்சுக்கணும். அதை வந்து நம்ம இது சொன்னோம்ல, அதோட ஹைட்டு ஆக்சுவலாக அந்த குதுப் மினாரோட ஹைட்டு, ஓகே, நூ இரநூத்தி முப்பத்தி எட்டு இரநூத்தி முப்பத்தி ஆறு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த இரநூத்தி முப்பத்தி எட்டு ஃபீட் ஃபஸ்ட்டு இருந்தது, அதுக்கப்புறம் இரநூத்தி நாற்பத்தி மூணாக மாறிட்டு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாமே முக்கியமான கல்வெட்டுகள், எல்லாமே முக்கியமான கட்டிடங்கள், எல்லாமே மொகஞ்சதாரோ பார்த்தோம்னா அந்த ஊர் கூட முதற்கொண்டு எல்லாமே முக்கியமான விஷயங்கள் தான். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸில் வேறு வேறு கேள்வியில் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அது குறித்து நம்ம டீட்டெயில்டாகவும் ஒவ்வொரு பாயிண்ட் கூட விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சப்ஜெக்ட் ரிலேட்டடாக எல்லா பாயிண்ட் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ வீடியோவை அந்த இமேஜ் நல்லா பார்த்து அதை நல்லா மைண்டில் ஏற்றிக்கோங்க. ஒரு சில பாயிண்ட் புரியலையா பேக்வேர்டு வந்துட்டு திருப்பி அகைன் அகைன் கேளுங்க. அப்போ தான் வந்து நம்ம மைண்டில் காதை கேட்கும்போது நல்லா வந்து நமக்கு அப்சர்வ் ஆகும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு எப்போவுமே மறக்காது. எப்போ கேட்டாலும் சொல்கிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் வைக்கிறேன். ஓகே, அடுத்தடுத்து இதே மாதிரி வேறு எந்தெந்த கான்செப்ட் தான் நம்ம வீடியோ போடுறான்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.